Sandy, நான் 2 இயர்ஸ் பேக் வந்து ஹோம் லோன் எடுத்திருந்தேன்.
ம்.
இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 6.85.
ம்.
இப்போ வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 9.35ல இருக்குது. நான் 14,000 இஎம்ஐ கட்டுறேன்னா அதில் 11 to 12 வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்லேயே போயிடுது. என்ன பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறதுனே தெரியல. எதனா ஐடியா இருக்கா?
கோவிடுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் ஹோம் லோன் வாங்கினாங்களோ அப்போ வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 6.5ல இருந்துச்சு.
ம்.
அப்புறம் கோவிட் ஹிட் ஆனதுக்கப்புறம் நம்ம எக்கானமி சினாரியோ பேட் ஆச்சு குளோபலாக. ஸோ அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தா அவங்க பாட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. நிறைய பேங்க்ஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா 9, 9.5 அந்த ரேஞ்சில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ 9.5க்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரெப்போ ரேட்டில் ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்துச்சு. சேஞ்சஸ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, புதுசாக வர கஸ்டமருக்குலாம் என்ன பண்ணாங்கன்னா 8.5க்கு கொடுத்துட்ருக்காங்க இப்போ. பட் ஆனால் பழைய கஸ்டமர்ஸ் இருக்காங்கல்ல, யாரெல்லாம் நீங்கள் முன்னாடி 2 இயர்ஸ் முன்னாடி லோன் வாங்கினீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து அதே 9.5 இல்லை 9.2, 9.3ல அதே ரேட்டில் அப்படியே வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஓப்பன் பண்ணி உங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பார்க்கணும். ஒரு வேளை உங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 9.5, 9.3, 9.2ல இருந்தது அப்படின்னா உங்கள் பேங்க்கை வந்து டேரெக்டாக பிரான்ச்சை கான்டாக்ட் பண்ணி பிரான்ச்சில் கிளியராக சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்குது, பட் ஆனால் கரண்ட் கஸ்டமர்ஸ்க்கு, நியூ கஸ்டமர்ஸ்க்குலாம் நீங்கள் வந்து 8.5 கொடுக்குறீங்க, என்னோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ரிவைஸ் பண்ணி 8.5க்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அப்படி நீங்கள் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ராசஸிங் ஃபீ வந்து பே பண்ண சொல்லுவாங்க. அந்த ப்ராசஸிங் ஃபீ வந்து ஒரு மினிமல் அமௌண்ட் இருக்கும். அந்த பே பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரிவைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே, சப்போஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா?
Most of the time bank வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒருவேளை உங்கள் பேங்க் அப்படி சொல்கிறாங்க, இல்லை உங்கள் மேனேஜர், உங்கள் எந்த பேங்க் பிரான்ச் மேனேஜர் அந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா, எனக்கு வேறு பேங்க்கில் வந்து 8.5 பண்ணி தரேன்றாங்க, ஸோ நான் லோனை வந்து அந்த பிரான்ச்சுக்கு வந்து அந்த பேங்க்குக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். So 2 or 3 days time எடுத்துகிட்டு they will come to a conclusion and revise பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிதான் நான் ஸ்டாண்ட் பையில் நிற்பேன் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம், உங்கள் லோனை வந்து வேறு பேங்க்குக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோ, எங்கே 8.5 வருது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அந்த பேங்க்குக்கு வந்து நீங்கள் புதுசாக எம்ஓடி போடுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அந்த எம்ஓடிக்கு ஆகிற சார்ஜஸும் நீங்கள் பே பண்ண போகிற இன்ட்ரெஸ்ட் சார்ஜஸும் கம்பேர் பண்ணால் எம்ஓடி சார்ஜஸ் வந்து ரொம்ப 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 ஒரு மினிமல் அமௌண்ட் தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ உடனே போய் உங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பாருங்கள். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 8.5க்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்கள் பிரான்ச்சை உடனே கான்டாக்ட் பண்ணி அதை ரிவைஸ் பண்ண சொல்லுங்கள். ரிவைஸ் பண்ணலை அப்படின்னா இங்கே நிறைய ஓப்பன் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் வேறு பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் பெஸ்ட்டு.
அப்போ நம்ம நாளைக்கே போகிறோம் சண்டே.
நாளைக்கு எனக்கு ஆஃபீஸ்.
லீவ் போடுறா.